வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் சனி பிரதோஷத்தின் முக்கியத்துவம் பற்றி காண்போம். இந்த வருடத்தில் வரும் முதல் சனி பிரதோஷம் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதம் இருபத்தி நான்கு தேய்பிறை சனி பிரதோஷம். ஆன்மீகத்தை பொறுத்தவரை அமாவாசை, பௌர்ணமி, கார்த்திகை, பிரதோஷம் மற்றும் சஷ்டி ஆகிய நாட்கள் மிகவும் சிறப்புமிக்க நாட்களாக கருதப்படுகிறது. அந்த வகையில் பார்த்தால் இவற்றை எல்லாம் விட சனி பிரதோஷமானது எண்ணற்ற நன்மைகளை கொண்டுள்ள ஒரு நாளாக கருதப்படுகிறது. சனிக்கிழமையும் பிரதோஷமும் சேர்ந்து அமைந்துள்ளதால் இது சனி மகா பிரதோஷம் என சிறப்பாக கூறப்படுகிறது. இந்த நாளில் சிவனாருக்கும் நந்தி தேவருக்கும் விசேஷமான பூஜைகள் நடைபெறும். அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அப்போது பதினாறு வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பால், தயிர், சந்தனம், தேன், திரவிய பொடி முதலான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். பிரதோஷ அபிஷேகத்திற்கு பொருட்கள் வழங்கினால் நூற்றி எட்டு பிரதோஷ தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒருவர் ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் தசா புத்தி நடந்தாலும் சனி பிரதோஷம் அன்று கோயிலுக்கு சென்று சிவனாரை, தென்னாடுடைய சிவனை வழிபடுவது அனைத்து கிரக தோஷங்களையும் போக்கும் சிறப்புமிக்கதாகும். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி மற்றும் சனி தசை புத்தி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கட்டாயம் சனி பிரதோஷத்திற்கு சென்று சிவதரிசனம் செய்ய வேண்டும். சனி பிரதோஷத்தன்று கோயிலுக்கு சென்றால் நூற்றி இருபது வருடம் பிரதோஷத்திற்கு கோயிலுக்கு சென்ற பலன் கிடைக்கும் என்கிறது சிவாகமம் என்ற நூல். எனவேதான் இதனை சனி மகா பிரதோஷம் என்றே கூறுவார்கள். சனிக்கிழமை பிரதோஷம் அத்தனை மகத்துவம் வாய்ந்தது. சனி பிரதோஷத்தின் முக்கியத்துவம். இந்த நாளில் சிவனாருக்கும் நந்தி தேவருக்கும் விசேஷமான பூஜைகள் நடைபெறும். அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அப்போது பதினாறு வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பால், தயிர், சந்தனம், தேன், திரவிய பொடி முதலான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வார்கள். பிரதோஷ அபிஷேகத்திற்கு பொருட்கள் வழங்கினால் நூற்றி எட்டு பிரதோஷ தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்து புராணங்களின்படி சனிக்கிழமை என்பது சனி பகவானுக்கு, அதாவது கிரக சனி அர்ப்பணிக்கப்பட்ட நாள். உங்கள் ஜாதகத்தில் உள்ள அவரது நிலையின் அடிப்படையில் அவர் பெரும்பாலும் கர்மா மற்றும் பிரச்சனைகளுடன் தொடர்புடையவர். நம் வாழ்வில் அவர் கொண்டு வரக்கூடிய பாதகமான விளைவுகளுக்காக எல்லோரும் அவரை பயப்படுகிறார்கள். இறைவனை சாந்தப்படுத்தவும் இத்தகைய தீமைகளை தவிர்க்கவும் மக்கள் பொதுவாக சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு விரதம் இருப்பார்கள்.
ஒரு சனிக்கிழமையில் பிரதோஷம் வரும்போது அந்த நாளில் சிவன் மற்றும் சனி இருவரையும் வணங்குவது மேலும் தெய்வீகத்தன்மையை சேர்க்கிறது. சனி பிரதோஷ வழிபாடு. சனி பிரதோஷத்தில் நாம் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கினால் நாம் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்களும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. சனி பிரதோஷத்தில் சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும், அதனால் என்ன பலன் கிடைக்கும் என்பதை இங்கு பார்ப்போம். இதேபோல் சனிக்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷ நிகழ்வுகளுக்கு அதிக முக்கியத்துவமும் மகத்துவமும் இருப்பதாக பார்க்கப்படுகிறது. நந்தியம் பெருமானின் கொம்புகளுக்கிடையே சிவன் ஆடும் நேரமே பிரதோஷ நேரம் என்பதால் அன்று நந்தியின் கொம்புகளுக்கிடையே சிவனை தரிசிப்பது சிறப்பு தரும். சனி பிரதோஷத்தில் நாம் நந்தி பகவானையும் சிவபெருமானையும் வணங்கினால் நாம் இந்த ஜென்மத்தில் செய்த பாவங்கள் மட்டுமல்லாமல் முந்தைய பிறவிகளில் செய்த பாவங்களும் தீர்ந்துவிடும் என்பது நம்பிக்கை. சனி பிரதோஷத்தன்று காலையிலிருந்து மாலை நேரம் வரை எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டும். அதன் பிறகு மாலை நேரங்களில் பிரதோஷ தரிசனம் செய்தால் நினைத்த காரியம் விரைவில் கைகூடும் என்பது ஒரு ஐதீகமாக உள்ளது. இந்த அருமையான தினத்தில் உங்களால் முடிந்தால் தயிர் சாதம் அல்லது எலுமிச்சை சாதம் படைத்து வழிபடலாம். அதேபோல் இறைவனை வேண்டி உணவு தேவைப்படுவோருக்கு தயிர் சாத எலுமிச்சை சாதத்தை வணங்கினால் சுபிட்சம் ஏற்படும். சனி பிரதோஷ விரதத்தை கடைபிடிப்பதால் கிடைக்கும் பலன்கள். சிவபெருமானுக்கும் சனிக்கும் சனி பிரதோஷம் அன்று விரதம் கடைபிடிப்பது பின்வரும் ஆசீர்வாதங்களை உங்களுக்கு வழங்கலாம். சனி பிரதோஷம் ஏழரை வருடங்கள் சனியின் சாஞ்சாரம் அல்லது சனியின் பெரிய சிறு கிரக காலம், அதாவது தசாபுக்தி ஜாதகத்தில் இருப்பவர்களுக்கு சனி பிரதோஷம் மிகவும் நன்மை பயக்கும். சனி பிரதோஷ மந்திரம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சனி பிரதோஷத்தன்று ஓம் ஆம் ஹௌம் சௌம் என்ற மந்திரத்தை ஒரு சிவாலயத்தில் ஒருமுறை ஜபிப்பதால் நாம் நமது முந்தைய ஏழு பிறவிகள், நமது முன்னோர்கள் ஏழு தலைமுறையினர் செய்த பஞ்சமா பதங்கள், அவற்றால் ஏற்பட்ட பாவங்கள் அழிந்துவிடும் என்பது நமது முன்னோர்களின் நம்பிக்கை. எத்தனை பெரிய துன்பமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து கராம்பசுவின் கறந்த பாலை கொண்டு சிவனையும் சிவனையும் நந்தி பகவானையும் அபிஷேகம் செய்து வில்வ இலை சங்குப்பூ வைத்து வழிபட்டால் பூர்வ ஜென்ம கர்ம வினைகளும் நாம் செய்த பாவங்களும் நீங்கி சிறப்பான பலன் கிடைக்கும். நன்றி.